எழுத்துக்கள் நீங்க எழுதுறீங்களா, அந்த எழுத்துக்களுக்கும் பாடலுக்கும் நீங்கள் அமைக்கக்கூடிய இசைக்கும் நீங்கள் நடிக்கக்கூடிய நடிப்பிற்கும் இதெல்லாம் சேர்த்து எனக்கு ஒரு ஆள் தான் ரோல் மாடல் அப்படின்னா யாருன்னா இருக்கா?
ம் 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 T Rajendar sir. T Rajendar சாரை வந்து ஒரு அவருடைய இந்த தன்னம்பிக்கை, பாக்கியராஜ் சார் நகைச்சுவையினுடைய அவர் உள்ளுக்குள்ளே இறங்கியிருப்பார். எங்கள் அப்பாவோட தமிழ் ஆளுமை அடுத்த இடத்துல தம்பி தன்னை கம்பீரப்படுத்திக்கிறது அப்படின்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும்ல. ஊர் முழுக்க களவாண்டுட்டு சபையில் வந்து கால் மேலே கால் போட்டு உட்காருவானா, கூட்டத்துக்குள்ள ஒரு ஓரமாக தான் ஒதுக்கிட்டு இருப்பான். எந்த தவறும் செய்யாதவன் அல்லது செய்த தவறுக்கு பரிகாரம் தேடி கொண்டவன் அல்லது மன்னிப்பு கேட்டவன் அப்போ சபையில் உட்காந்துருப்பான் இல்லையா? அப்போ நான் சபையில் போகிற பொழுது சத்தமாக ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா ஓரளவு சரியாக இருக்கான்னு அர்த்தம். அந்த மாதிரி டி ராஜேந்திரன் சார் எதையுமே சத்தமாக தான் பேசுவார், அவர் சரியாக இருக்காருன்னு அர்த்தம். அறுபத்தி நான்கு வயது ஆகுது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு. அப்போ டிஆர் அவர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயது. எண்ணில் சரிபாதி அப்படின்னாரு. அதை நான் அப்போ மெட்ராஸ் வந்த புதுசு. எவ்வளோ பெரிய ஆளுமைடா, அண்ணாவின் செல்ல குழந்தை, எம்ஜிஆருடைய ஆத்ம நண்பர், ஒரு முன்னாள் முதலமைச்சர், எண்ணில் சரிபாதின்னு ஒருத்தர் சொல்ல வச்சுட்டாரே, அது சொல்ல வைக்க முடியுமா? எது சொல்ல வைத்தது? அவருடைய அறிவு, அவருடைய பன்முகத்தன்மை. அவர் வியந்திருக்கார்ல. முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களே டி ராஜேந்திர பார்த்து மிரண்ட பொழுது அப்போ அது இல்லையா? அப்போ அவர் வந்து ஆஹா.